Hi friends, நம்ம சேனல்ல கேப்டன் விஜயகாந்த் பற்றிய வீடியோக்கள் போட்டுருக்கேன். அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு கேப்டன் வெற்றி படங்களை இயக்கிய டாப் இருபத்தைந்து வெற்றி இயக்குனர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. டாப் இருபத்தைந்தாவது வெற்றி இயக்குனர் K S Ravikumar. K S Ravikumar ஒரு பெரிய டைரக்டர். எதற்காக இருபத்தி ஐந்தாவது இடத்தை கொடுத்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு படத்தை தான் அவர் நம்ம விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. தர்ம சக்கரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எடுத்திருக்காரு. நல்ல ஒரு ஹிட் மூவி தான். ஆனா ஒரு மூவி எடுத்ததுனால அவருக்கு இருபத்தி ஐந்தாவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த படத்துல விஜயகாந்த் கூட ரம்பா மணிவண்ணன் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து இருபத்தி நாலாவது இடத்தை பேரரசுக்கு கொடுத்திருக்கேன். தர்மபுரி என்ற படத்தை இவர் இயக்கியிருப்பார் விஜயகாந்த் கூட சேர்ந்து. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த படம் வந்தது. இது ஒரு super hit blockbuster movie. Vijayakanth மற்றும் ராஜலட்சுமி இந்த படத்துல இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இசை ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருப்பார். அடுத்து இருபத்தி மூணாவது இடத்தை டைரக்டர் சிதிக் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். இவர் ஃப்ரெண்ட்ஸ் மூவியை டைரக்ட் பண்ணவர். எங்கள் அண்ணா மூவி விஜயகாந்துக்காக டைரக்ட் பண்ண மூவி. இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் ஜனவரி பதினஞ்சு பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் கூட பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது இடத்தை கே பாக்யராஜ் அவர்கள் கொடுத்திருக்க. இவர் டைரக்டர் மட்டும் இல்ல, ஆக்டர்னு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் சொக்கத்தங்கம் படத்தை டைரக்ட் பண்ணாரு. இந்த படம் ஒரு family entertainment movie, super hit blockbuster மூவியா அமைஞ்சது. விஜயகாந்த் கூட சௌந்தர்யா, பிரகாஷ் ராஜ் இணைஞ்சு நடிச்ச படம் தான் சொக்கத்தங்கம். அடுத்து இருபத்தி ஓராவது இடத்தை மனோபாலா அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இவரும் ஆக்டர் பிளஸ் டைரக்டர். மூன்று படங்களை இவர் விஜயகாந்தை வச்சு இயக்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சிறை பறவை படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல விஜயகாந்த் கூட ராதிகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும் இந்த படத்துல விஜயகாந்த் கூட சுஹாசினி, ரேகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படத்தை இயக்கியிருப்பார். இந்த படத்துல விஜயகாந்த் கூட ரூபினி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சிறைப்பறவை படத்துல விஜயகாந்த் போலீஸ் ஆபீசரா நடிச்சிருப்பாரு. நல்ல ஒரு சூப்பர் ஹிட் மூவி தான். மற்ற ரெண்டு மூவியும் ஆவரேஜ் மூவி தான். அதனால மனோபாலா அவர்களுக்கு இருபத்தி ஓராவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது இருபதாவது இடத்துல டைரக்ட் சபாபதி தட்சிணாமூர்த்தியை சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் பரதன் என்ற படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்கியிருக்கார். விஜயகாந்த் கூட பானுபிரியா நடிச்சிருப்பாங்க. இசை இளையராஜா. நூறு நாட்களுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சுது. அடுத்தது பத்தொன்பதாவது இடத்துல லயாகுட் அலிகான் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். இவர் மூணு படத்தை விஜயகாந்துக்காக எடுத்திருக்காரு. பாட்டுக்கு ஒரு தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் வெளிவந்துச்சு. இது ஒரு super hit blockbuster movie. Vijayakanth கூட சோபனா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் ஏழை ஜாதி என்ற படத்தை இயக்கியிருக்கார். இதுவும் ஒரு ஹிட் மூவி தான். விஜயகாந்த் கூட ஜெயபிரதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அதே வருடமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் எங்க முதலாளி என்ற படத்தையும் இயக்கியிருக்காரு.
இதுல நம்ம விஜயகாந்த் கூட கஸ்தூரி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அடுத்து பதினெட்டாவது இடத்தை கே ரங்கராஜன் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். இவர் இரண்டு படத்தை இயக்கியிருக்கார். ஜூலை இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் நினைவே ஒரு சங்கீதம்னு ஒரு படத்தை எடுத்தாரு. இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி. விஜயகாந்த் கூட ராதா, ஸ்ரீவித்யா, ரேகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தெலுங்குல டோகா பெல்லின்னு நினைவே ஒரு சங்கீதம் படத்தை ரீமேக் பண்ணி எடுத்தாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தர்மம் வெல்லும் என்ற திரைப்படத்தை எடுத்தாரு. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாரு. விஜய், சுஜாதா, கவுண்டமணி விஜயகாந்தோட இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து பதினேழாவது இடத்தை டைரக்டர் ராஜசேகருக்கு கொடுத்திருக்கேன். இவர் ரெண்டு படத்தை நம்ம விஜயகாந்தை வச்சு இயக்கியிருக்கார். ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் ஈட்டி என்ற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல விஜயகாந்த் கூட விஷ்ணு, நளினிலாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அடுத்து ஜூன் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் கூலிக்காரன்ற படத்தை இயக்கியிருக்கார். இதுல விஜயகாந்த் கூட நம்ம ரூபினி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அடுத்து பதினாறாவது இடத்தை டைரக்டர் கே எஸ் ரவிக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு படத்தை தான் நம்ம விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் ஹானஸ்ட் ராஜ் என்ற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துல விஜயகாந்த் கூட நம்ம கௌதமி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. அடுத்து பதினைந்தாவது இடத்தை டைரக்டர் என் மகராஜன் வருடம் ரெண்டாயிரத்துல வல்லரசுன்ற படத்தை இயக்கியிருக்கார். தமிழ் நியூ இயர் அன்னைக்கு இந்த படம் வெளிவந்தது. விஜயகாந்தோட இந்த படத்துல தேவயானி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இது ஒரு அருமையான blockbuster mega hit movie, நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்துச்சு. அடுத்து பதினாலாவது இடத்தை டைரக்டர் எம் தியாகராஜனுக்கு கொடுத்திருக்கேன். ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் வருடம் மாநகர காவல் அப்படின்ற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. இந்த படத்துல விஜயகாந்த் கூட சுமா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து பதிமூணாவது இடத்தை டைரக்டர் செந்தில் நாதனுக்கு கொடுத்திருக்கேன். இவர் ஒரு அறிமுக இயக்குனர். ஜூன் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் பூந்தோட்ட காவல்காரன்ற படத்தை இவர் இயக்கியிருப்பார். இந்த படத்துல விஜயகாந்த் கூட ராதிகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் மூவி தான். அடுத்து பன்னெண்டாவது இடத்தை டைரக்டர் மணிவண்ணனுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். மணிவண்ணன் டைரக்டர் மட்டும் இல்ல, ஆக்டர்னு எல்லாருக்குமே தெரியும். இவர் நம்ம விஜயகாந்தை வச்சு நான்கு படத்தை எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் நூறாவது நாள்ன்ற படத்தை இயக்கினாரு. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட நளினி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இது அருமையான ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ஜனவரி ஒண்ணு படம் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இந்த படத்துல விஜயகாந்த் கூட நம்ம சுலக்ஷனா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற படம் இயக்கியிருக்கார். இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட சார்லி ஜனகராஜ் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஜூன் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் சந்தன காற்று அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட கௌதமி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. நான்கு படமும் நல்ல அருமையான ஹிட் மூவி. மணிவண்ணன் அவர்களுக்கு பன்னெண்டாவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பதினொன்னாவது இடத்தை பி ஆர் தேவராஜ் அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு படம் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. செப்டம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் செந்தூர பூவே என்ற மூவியை இயக்கியிருக்கார். இந்த படத்துல விஜயகாந்த் கூட நிரோஷா ராம்கி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு வெற்றி திரைப்படம்னு சொல்லலாம். அடுத்து பத்தாவது இடத்தை எஸ் பி முத்துராமன் அவர்களுக்கு கொடுத்திருக்கேன். இவர் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு ரெண்டு திரைப்படங்கள் இயக்கியிருக்கார். ஒன்னு தர்மதேவதை, ரெண்டு நல்லவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் தர்மதேவதை படம் இயக்கியிருக்கார். விஜயகாந்த் கூட ராதிகா, பல்லவி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் நல்லவன் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் இரட்டை வேடத்துல நடிச்சிருக்கார். விஜயகாந்த் கூட ராதிகா, சார்லி, சின்னி ஜெயந்த், ஜனகராஜ் எல்லாரும் ஒரு கூட்டணியா இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது இடத்தை டைரக்டர் பி வாசு அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் ரெண்டு படங்கள் நம்ம விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்கார். ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொன்மன செல்வன் என்ற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட சோபனா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் சேதுபதி ஐபிஎஸ்ங்கிற ஒரு சூப்பர் மூவியை இயக்கியிருக்கார். இந்த படம் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல தேட்டர்ல அமோகமா ஓடின திரைப்படம்னு சொல்லலாம். விஜயகாந்த் கூட நம்ம மீனா இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. எட்டாவது இடத்தை டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். பத்தொன்பது படங்கள் நம்ம கேப்டனை வச்சு எடுத்திருக்காரு. ஆனா அதுல ஹிட்டும் இருக்கு, ஃபிளாப்பும் இருக்கு. இவருக்கு எட்டாவது இடத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நாலு படம் எடுத்திருக்காரு. சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சிலே துணிவிருந்தால், ஜாதிக்கொரு நீதி, நீதி பிழைத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தின்னு ரெண்டு படம் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் சாட்சின்ற படம் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் மூன்று படம் எடுத்திருக்காரு. வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் புதுயுகம், நீதியின் மறுபக்கம்னு ரெண்டு படம் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் எனக்கு நானே நீதிபதி, வசந்த ராகம்னு ரெண்டு படம் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படம் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் ராஜநடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் ராஜதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் செந்தூர பாண்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் பெரியண்ணா அப்படின்னு பத்தொன்பது படங்களை நம்ம எஸ்ஏசி கேப்டன் விஜயகாந்தை வச்சு இயக்கியிருக்காரு. ஃபிளாப் பிளஸ் ஹிட் ரெண்டு படமும் கலந்துருக்கிறதுனால நம்ம எஸ்ஏசி அவர்களுக்கு நான் எட்டாவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஏழாவது இடத்தை டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் ஒரு படம் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. ரமணா இந்த படம் நல்ல சூப்பர் ஹிட் மூவி தான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் இந்த படம் வெளியாச்சு. நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல சூப்பரா ஓடின ஒரு அருமையான மூவி ரமணா.
விஜயகாந்த் கூட சிம்ரன் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆறாவது இடத்தை டைரக்டர் ஆர் அரவிந்த் ராஜ்க்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் மூணு படம் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் ஊமை விழிகள் அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காரு. இந்த படம் வேற லெவல்ல ஓடிச்சு. இருநூறு நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு சூப்பர் ஹிட் மூவி. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட சரிதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இது ஒரு திகில் கலந்த அருமையான மூவி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் உழவன் மகன் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல இந்த படமும் சூப்பரா ஓடிச்சு. நம்ம விஜயகாந்த் கூட ராதிகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விஜயகாந்த் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் கருப்பு நிலா அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட குஷ்பு ரஞ்சிதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் மூவி தான். அரவிந்தராஜ் மூன்று படமும் சூப்பர் ஹிட் மூவியா எடுத்ததுனால அவருக்கு நான் ஆறாவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஐந்தாவது இடத்தை டைரக்டர் ஆர் சுந்தர்ராஜன் அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். ஆறு படங்கள் நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்தை யாராலுமே மறக்க முடியாது. ஒரு அருமையான சூப்பரான மூவி. இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல செம்மையா ஓடின படம். விஜயகாந்த் கூட நம்ம ரேவதி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற அருமையான ஒரு பிளாக் பஸ்டர் மூவி எடுத்திருப்பாரு. இந்த படமும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு சூப்பர் ஹிட் மூவி. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட ராதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் காலையும் நீயே மாலையும் நீயேங்கிற படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்துல நம்ம கேப்டன் விஜயகாந்த் கூட லக்ஷ்மி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் என்கிட்ட மோதாதேங்கிற படத்தை எடுத்திருக்கார். இந்த படத்துல நம்ம கேப்டன் விஜயகாந்த் கூட சோபனா சரத்குமார்லாம் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் என்னாசை மச்சான் படம் எடுத்திருப்பாரு. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட முரளி, ரேவதி, ரஞ்சிதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் காந்தி பிறந்த மண் படம் எடுத்திருப்பாரு. இந்த படத்துல நம்ம கேப்டன் விஜயகாந்த் கூட ரேவதி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆறு படங்களும் நம்ம டைரக்டர் ஆர் சுந்தர்ராஜன் எடுத்தது சூப்பர் ஹிட் மூவி. அதனாலதான் அவருக்கு நான் ஐந்தாவது இடத்தை சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து நாலாவது இடத்தை டைரக்டர் கே சுபாஷுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இவர் ஒரு படம் தான் எடுத்தாரு, சத்திரியன். ஆனா ஒரு படமே நல்ல பிளாக் பஸ்டர் மூவி. நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின மூவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட பானுபிரியா, ரேவதி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அடுத்து மூணாவது இடத்தை டைரக்டர் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் சின்ன கவுண்டர் என்ற படத்தை எடுத்திருக்கார். இந்த படம் சரியா ஓடின ஒரு அருமையான மூவி. அதாவது முந்நூறு நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு பிளாக் பஸ்டர் மூவி சின்ன கவுண்டர். இந்த படத்துல நம்ம விஜயகாந்த் கூட சுகன்யா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது இடத்தை டைரக்டர் விக்ரமனுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். வானத்தை போல இந்த படத்துல விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்துல நடிச்சிருக்கார். விஜயகாந்த் கூட பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், மீனாலா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. முன்னூறு நாட்களுக்கு மேல ஓடி வெற்றியை கண்ட திரைப்படம். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் மரியாதை என்ற படம் எடுத்திருக்காரு. இந்த படத்திலையும் நம்ம விஜயகாந்த் இரட்டை வேடத்துல நடிச்சிருக்கார். இது ஒரு ஆவரேஜ் மூவின்னு சொல்லலாம். விஜயகாந்த் கூட மீனா, மீரா, ஜாஸ்மின், அம்பிகா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. விக்ரமன் எடுத்த ரெண்டு படத்துல வானத்தை போல நல்ல சூப்பர் ஹிட் மூவியாவும் மரியாதை ஒரு ஆவரேஜ் மூவியாவும் அமைஞ்சதுனால இவருக்கு இரண்டாவது இடத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து முதல் இடத்தை நம்ம ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் பிரபாகரன் சரியான மூவி. இந்த மூவியை எடுத்தது நம்ம ஆர் கே செல்வமணி அவர்கள். எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க, எல்லா ஹிட் மூவி முந்நூறு நாள் ஓடிச்சு, இருநூத்தி எழுபத்தைந்து நாள் ஓடிச்சு, சூப்பர் ஹிட் மூவின்னு சொல்றோம். ஆனா கேப்டன் பிரபாகரன் ஒரு வருடத்துக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு super hit blockbuster movie. அதனாலதான் ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு முதல் இடத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த படத்துல நம்ம கேப்டன் விஜயகாந்த் கூட மன்சூர் அலிகான், ரூபினி, லிவிங்ஸ்டன் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருடம் வெளிவந்தது. அடுத்து புலன் விசாரணை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் மூவி. இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து இருநூறு நாட்கள் வரைக்கும் தேட்டர்ல ஓடின மூவி. இந்த படத்துல விஜயகாந்த் கூட ரூபினி, ஆனந்த்ராஜ், சரத்குமார் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கேப்டன் பிரபாகரன் படத்தினாலதான் ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு முதல் இடத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் சூஸ் பண்ணது எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.